கண்ணெதிரே தோன்றினாள்.
அவனை பார்த்தா ரத்தினத்து கூட சுத்துற சங்கர் மாதிரி தெரியுதே.
சீனியர், என்னாச்சு?
சொல்றேன் வா, என் கூட வா.
என்ன
ஏய் ஏய் நில்லுடா.
சீனியர்? சீனியர், சீனியர்,
டேய் டேய் நில்லுடா. டேய்
டேய் டேய் வாடா வாடா.
ஏய் ஏய் நில்லுடா.
சீனியர், சீனியர் நில்லுங்க.
டேய் போலாம் போலாம் போலாம், சீக்கிரம் போடா.
ஏய் ஏய்
சீனியர்,
போ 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 போ.
நில். ஏய்
சீனியர்,
என்னாச்சு?
சங்கர் சங்கர்.
சங்கர்.
சீனியர், என்னாச்சு உங்களுக்கு? யார் அவன்? எதுக்காக நீங்க இப்படி அவனை துரத்திட்டு ஓடுனீங்க?
அதோ போறான்ல ஒருத்தன், அவன் ரொம்ப முக்கியமான ஆளு. இறந்து போன என் மாமியார் விஷயத்துல எனக்கு அவன் மேல ஒரு சந்தேகம் இருக்கு.
என்ன சீனியர் சொல்றீங்க? அவன் எங்கேயோ ஓடிட்டான் சீனியர். அப்போ
என்னங்க இது, இன்னும் ஆளையே காணோம். இந்த டிரைவர் வேற காலே எடுக்க மாட்டேங்கிறாரு.
இரு ருத்ரா, நான் வேணா கால் பண்ணி பார்க்கறேன். ஆம், ஹலோ டிரைவர், இப்போ அசோக்கை பிக்கப் பண்ண போனீங்களே, பிக்கப் பண்ணிட்டீங்களா? அப்படியா? அவர் அங்க இல்லையா? ஆ சரி வச்சிடுறேன்.
என்னாச்சுங்க?
ஆ இல்லை, டிரைவருக்கு நான் ஃபோன் பண்ணேன், மேனேஜர் லொக்கேஷனில் இல்லைன்னு சொல்கிறாரு.
ஐயோ, மேனேஜருக்கு கால் பண்ணுங்க.
ஆ ஆ.
என்னாச்சுங்க?
சுவிட்ச் ஆஃப்னு வருது ருத்ரா.
என்ன மம்மி காலையிலே டென்ஷனா இருக்கீங்க?
அனிதா, நானே உங்ககிட்ட பேசணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். கரெக்டா நீயே வந்துட்ட. நான் மும்பையில இருந்தப்ப நீயும் சிவாவும் சேர்ந்து கம்பெனில என்னென்ன பண்ணி வச்சிருக்கீங்க? யார் அந்த அகர்வால்? எப்படி 5 கோடி பேங்க்ல டெபாசிட் ஆயிருக்குன்னு இன்கம் டாக்ஸ்ல இருந்து கொஸ்டின் கேக்குறாங்க. இதுதான் நீயும் சிவாவும் கம்பெனியை பாத்துக்கிற லட்சணமா?
மம்மி, எங்களுக்கு தெரியாது. உங்களை நல்லா தெரியும்னு சொல்லிட்டு வந்தாரு. அந்த கிளைண்ட் சரியான பணம் தான் கொடுத்தாரு. அது அப்புறம் எப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல மம்மி. ஏன் அவங்க அதை ஃபைல் பண்ணல, கம்பெனி எப்படி ஹைஜாக் ஆச்சுன்னு எனக்கு எதுவுமே தெரியாது.
அனிதா, இவ்ளோ வயசாகுது, இப்படி சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? ஸ்கூல் பசங்க மாதிரி ரீசன் சொல்லிட்டு இருக்க. இங்க பாரு Anitha, Rudra group of companies இது வரைக்கும் நேர்மையான கம்பெனின்னு பேர் வாங்கியிருக்கு. நம்ம கம்பெனில அக்கவுண்ட்ஸ், ஆடிட்டிங் இது எல்லாமே நான் இருக்கிற வரைக்கும் பர்ஃபெக்டா நடந்துட்டு இருந்தது. இடையில இப்படி ஒரு குளறுபடி நடந்திருக்குன்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மையான ரீசனை கண்டுபிடிச்சிருக்கணும். நீ என்னதான் பண்ணிட்டு இருந்த?
ருத்ரா, நீ ஏமா டென்ஷன் ஆயிட்டு இருக்க? நடந்த உண்மையை சொல்லி எக்ஸ்பிளனேஷன் பண்ணிட்டு அப்பாலஜைஸ் லெட்டர் கொடுத்துட்டு ஃபைனோட சேர்த்து பே பண்ணிடலாம். அப்புறம் இந்த ப்ராப்ளம் கிளியர் ஆயிடுமே. அதுக்கு நீ எதுக்குமே உன்னோட ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்கிற?
என்னங்க நீங்க எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசுறீங்க? அகர்வால்னு ஒரு ஆள் இருந்துட்டா ப்ராப்ளம் கிடையாது. இதுக்கு முன்னாடி நான் மேனேஜர் கிட்ட போன்ல பேசுறப்ப அந்த அகர்வால் கொடுத்த போன் நம்பருக்கு கால் பண்ணா அப்படி ஒரு நம்பர் யூஸ்லயே இல்லைன்னு சொல்றாரு. இவளை கூப்பிட்டு கேட்டா இவளுக்கும் எதுவும் தெரியலன்னு சொல்றா. பிசினஸ்ல நம்பர் 1 இருக்கிறது சாதாரண விஷயம் இல்ல. நம்ம கம்பெனியோட பேரை கெடுக்க நம்ம எதிரிங்க கூட இப்படி ஒரு காரியத்தை பண்றதுக்கு யோசிக்க மாட்டாங்க.
ஐயோ, வசமா மாட்டிக்க போறோமே. கொஷின் மேல கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப என்ன பண்றது?
ஒரு தடவை நம்ம கம்பெனியோட பேர் தப்பாயிடுச்சுன்னா அது அவ்வளவு சீக்கிரம் ரெக்கவர் பண்ண முடியாது. இங்க இவ்வளவு பெரிய ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. இந்த சிவா எங்க?
தெரியல ருத்ரா, காலையில இருந்து சிவாவை ஆளையே காணோம். எங்க போனானும் தெரியல.
இங்க என்ன நடக்குது அண்ணி? இங்க பாரு அனிதா, சிவாவை கேட்டா அவனுக்கு இத பத்தி எந்த ஐடியாவுமே இல்லைன்னு சொல்றான். அந்த அகர்வால் நீ கூட்டிட்டு வந்த கிளைண்ட் தானே?
Yes mummy.
அந்த கிளைண்ட்டும் நீயும் பேசுனதா சிவா என்கிட்ட சொன்னான். இதுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு வேற சொல்றான். நீ சொல்லு, யார் அந்த கிளைண்ட்?
எப்படி ஊமையா நிக்கிறா பாருங்க. இவளை நம்பி இவ்வளவு பெரிய கம்பெனியை ரன் பண்ண நான் கொடுத்துட்டு போனது தப்பா? சொல்லு அனிதா, நீ தானே அந்த அகர்வாலை மீட் பண்ண? அவரோட ப்ரொஃபைல நீ சரியா செக் பண்ணி பாத்தியா? பேக்ரவுண்ட வெரிஃபை பண்ணியா? யாரை வச்சு வெரிஃபை பண்ண? எந்த ஏஜென்சியை வச்சு ரிப்போர்ட் வாங்கின? அந்த அகர்வால் கொடுத்த கேஷ் எல்லாம் நீ தான் டீல் பண்ணியா? இதுக்கு முன்னாடி கம்பெனியில ஒரு ப்ராப்ளம் ஆச்சு. மாடியில இருந்து ஒரு குழந்தை விழுந்துருச்சு. ஆனா அது எப்படி பிரஸ் நியூஸ்க்கு போச்சு? ஆரம்பத்துல நான் கூட சப்தகிரி தான் இதெல்லாம் பண்றான்னு நினைச்சேன். ஆனா அவன் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. அவங்க அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் அவரும் அவர் பையனும் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இத வேற யாரோ தான் பண்ணிருக்காங்க. இப்படி ஒரு பிரச்சனை வருதுன்னா அது எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு? நீ தானே இங்க இருந்த? சொல்லு அனிதா, உன்னை தானே கேட்டுட்டு இருக்கேன்.
மம்மி, அது வந்து
ருத்ரா, கொஞ்சம் நிதானமா இருமா.
ருத்ரா, கொஞ்சம் பொறுமையா இரு, எல்லாத்தையும் பார்த்து சரி பண்ணிடலாம்.
முடியாத நீ என்ன நடந்துச்சுன்னு எனக்கு இப்ப தெரிஞ்சாகணும். அனிதா, உன்னை தானே நான் இவ்வளவு கேள்வி கேட்டுட்டு இருக்கேன், பதில் சொல்லு.
மம்மி, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் கேளுங்க. என்ன பேச விடாம எவ்வளவு கொஸ்டின் கேட்டுட்டே போறீங்க. என்ன
ஏய் ஏய் அனிதா, அனிதா, என்னம்மா, என்ன அனிதா, என்னாச்சுமா?
என்னங்க இவ? அனிதா, என்ன
அனிதா,
என்னாச்சு?
அனி, தண்ணி எடுத்துட்டு வாங்க.
கொஞ்சம் போய் தண்ணி எடுத்துட்டு வாமா.
இத கொண்டு வர.
அனிதா, அனிதா, என்ன ருத்ரா, கொஞ்சம் கோவப்படாம பேசிருக்கலாமே. இப்ப பாரு, மயக்கம் போட்டு விழுந்துட்டா.
நான் இவளை எங்கங்க கத்துன? அந்த இஷ்யூ சம்பந்தமா தானே கேட்டுட்டு இருந்தேன்.
அனிதா, ஏய் அனிதா, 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 அண்ணே, இனிமே பேசிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்ல.
அனிதா, அனிதா, அம்மாடி, அம்மாடி.
அனிதாவை சீக்கிரமா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போயிடலாம், வாங்க.
ஆ சரிம்மா. அனிதா, அனிதா பாருமா.
எனக்கு நல்லா தெரியும் சக்தி, நீ என்னை கடவுளா தான் பார்த்தேன்னு. ஆனா நான் தான் உன்னை தப்பாவே பார்த்த பாவி. எல்லாரும் சொல்றதை கேட்டு நானும் உன்னை கஷ்டப்படுத்திட்டேன். என்னை மன்னிச்சிரு சக்தி, நீ தான் என் பொண்டாட்டி. இனிமே நான் எந்த சூழ்நிலையிலையும் உன்னை விட்டு பிரிய மாட்டேன். நம்ம வாழ்க்கையில நடந்த எல்லா தப்புக்கும் முழு காரணம் நான் மட்டும்தான். என்னால ஆரம்பிச்ச தப்ப நான் தான் முடிச்சு வைக்கணும். அதனால நான் பண்ண தப்பு எல்லாத்தையும் என்னோட சக்தி ஒன்ன வச்சே நான் மறுபடியும் சரி பண்றேன். நீ நானும் டிவோர்ஸ் பண்ணிட்டோன்னு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிற எல்லார் முன்னாடியும் உன்னை கொண்டு போய் நிறுத்தி, இவதான் என் பொண்டாட்டி சக்தி, இந்த நிமிஷத்துல இருந்து என்னையும் சக்தியையும் இனிமே யாராலையும் பிரிக்க முடியாதுன்னு ரொம்ப கெத்தா சந்தோஷமா சொல்லுவேன்.
சக்தி, நாளைக்கு கோவில்ல மறுபடியும் உன் கழுத்துல தாலி கட்டி உன்னை என் மனைவியா அந்த வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன். இது உன் மேல சத்தியம். I love you Sakthi. இதுக்கப்புறம் நம்மளை யாராலையும் பிரிக்க முடியாது. நம்ம பிரிஞ்சிருந்த நாட்களை சேர்த்து ஒரு நொடி கூட விடாம நாம சந்தோஷமா வாழ போறோம். எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு கடவுள் நம்ம பக்கம் நம்ம ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாரு. இதுக்கு முன்னாடி எத்தனையோ தடவை நம்மளை பிரிக்கணும்னு நினைச்சிருக்காங்க. ஆனா யாராலையும் பிரிக்க முடியாது. ஏன் தெரியுமா? உனக்கு எனக்கு இருக்கிற பந்தம் பூர்வ ஜென்மத்து பந்தம்.
ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். ஆகாசத்தை நான் பார்க்கிறேன், ஆறு கடல் நான் பார்க்கிறேன். கண்ணால எதையோ காணாத இவதான் கண்ணீரை பார்த்தேனே. இனி என்னோட அழக பொன்னான உலக உன்னால பார்ப்பேனே.
சக்தி,
அது அப்பா, அது வந்து சிவா சார் உங்களை இல்ல என்ன?
எப்போ வந்தீங்க சிவா தம்பி? எப்படி இருக்கீங்க? திடீர்னு இவ்வளவு தூரம்?
இல்லை சார், நான் இங்க சக்தியை பார்க்க தான் வந்தேன்.
அப்பா, சிவா சாருக்கு பழசெல்லாம் ஞாபகம் வந்துருச்சுப்பா.
என்னம்மா சொல்ற?
என்ன அவர் பார்த்ததுல இருந்து எனக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனது, அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்குள்ள நடந்த எல்லாமே அவருக்கு ஞாபகம் வந்துருச்சுப்பா. என்ன காரணத்துக்காக எங்களுக்கு டைவர்ஸ் ஆச்சுன்னு எல்லாமே இப்ப அவருக்கு தெரிஞ்சிருச்சுப்பா. அதுவும் இல்லாம நாளைக்கே அவரு என்ன அவர் வீட்டுக்கு திரும்ப கூட்டிட்டு போறேன்னு சொல்லியிருக்காருப்பா. அதுவும் எப்படி கூட்டிட்டு போறேன்னு சொன்னாரு தெரியுமா? கோவில்ல மறுபடியும் முறைப்படி என் கழுத்துல தாலி கட்டி அவரோட பொண்டாட்டியா அந்த வீட்டுக்கு என்ன கூட்டிட்டு போறேன்னு சொன்னாருப்பா.
இப்ப எனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்குப்பா. நாளைக்கு நான் சிவா சாரோட பொண்டாட்டியா அந்த வீட்டுக்குள்ள நான் மறுபடியும் கால் எடுத்து வைக்க போறேன்.
தம்பி, உண்மையிலே உங்களுக்கு பெரிய மனசு தம்பி. என் குலசாமி தம்பி இவ. நாங்க இப்ப உயிரோட இருக்கோம்னா அதுக்கு காரணமே சக்தி தான். பத்திரமாத்து தங்கம் இவ. பிறந்ததுல இருந்து இப்ப வரைக்கும் சக்தி வாழ்க்கையில கஷ்டமேல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா. ஆனா இப்ப அவ வாழ்க்கைக்கு ஒரு விடிவுகாலம் பிறந்துடுச்சு. ரொம்ப நன்றி தம்பி.
நான் தான் சார் உங்களுக்கு நன்றி சொல்லணும். கட்டின புருஷன் நானே இவளுக்கு ஆதரவு இல்லாம இருந்தப்ப, அவளை வெறுத்தப்ப, எந்த பந்தமும் இல்லாத நீங்க அவளுக்கு ஆதரவு கொடுத்து அவளை பார்த்துக்கிட்டது நீங்க தானே. நியாயப்படி நான் தான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இத்தனை நாள் சக்தி பட்ட கஷ்டம் எல்லாம் மாறப்போகுது. இனிமே அவ என் பொண்டாட்டியா அந்த வீட்டில் என் கூட ஒன்னா வாழப்போறா சார். சக்திக்கு இதுக்கப்புறம் சொந்தம்னு யாரும் வேண்டாம். அதான் நீங்க இருக்கீங்களே, அது போதும் சார். நல்லவங்க ஆசீர்வாதம் தான் எங்களுக்கு வேணும். எங்க ரெண்டு பேரையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க. சக்தி வா. வாங்க சார், வா.
நல்லா இருமா, நல்லா இருப்பா, நல்லா இருங்க, நல்லா இருங்க, எழுந்துருங்க எழுந்துருங்க. நீங்க இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா 100 வருஷத்துக்கு நல்லா இருக்கணும். ஆண்டவா.
சரிங்க சார், இப்போ நான் கிளம்புறேன். நாளைக்கு கோயிலில் இவ கழுத்துல தாலி கட்டும்போது பார்க்கலாம்.
சரிங்க தம்பி,
வரேன் சக்தி. வரேன் சார்.
வாங்க.
கடவுளே, என் அனிதாவுக்கு எதுவும் ஆகக்கூடாது. வாழ்க்கையில முத முறையா எனக்கு பயமா இருக்கு. தைரியமா இருக்கிற மாதிரி என்னால நடிக்க முடியல. என்னங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நல்லா பேசிட்டு இருக்கும்போது அனிதா ஏன் திடீர்னு மயங்கி கீழே விழுந்தா? எனக்கு ஒன்னும் புரியல.
எனக்கும் ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு ருத்ரா. என்னால இன்னும் அந்த பதட்டத்திலிருந்து வெளியில வர முடியல. இதை பாரு, அனிதாவுக்கு ஒன்றும் ஆகாது, நீ பயப்படாத.
என்னண்ணே நீங்களும் இப்படி குழந்தை மாதிரி அழுதுட்டு இருக்கீங்க. நம்ம அனிதாவுக்கு எதுவும் ஆகாது. நீங்க முதல்ல தைரியமா இருங்க.
நீ என்னம்மா சொல்ற? அவ மயங்கி விழுந்தது இன்னும் என் கண்ணுக்குள்ள அப்படியே இருக்கு. நார்மலா தைரியமா இருக்கலாம்னாலும் என்னால முடியல.
ருத்ரா, இது சாதாரண மயக்கம்தான். இப்பெல்லாம் அனிதா டைமுக்கு சாப்பிடறதில்ல. அதனால எனக்கு தெரிஞ்சு அவ சாப்பிடாம இருந்ததுனாலதான் இந்த மயக்கமே வந்திருக்கும். நீங்க தேவையில்லாம நினைச்சு மனசை போட்டு குழப்பிட்டு இருக்காதீங்க.
அண்ணி, நீங்க எனக்கு என்ன ஆறுதல் சொன்னாலும் டாக்டர் வந்து அனிதாவுக்கு எதுவும் இல்லைன்னு சொன்னா மட்டும்தான் என்னால நிம்மதியா இருக்க முடியும்.
டாக்டர்,
டாக்டர்,
என்னாச்சு டாக்டர்?
கொஞ்சம் பதட்டப்படாம அமைதியா இருங்க.
அனிதாவுக்கு என்னாச்சு?
டாக்டர், அனிதாக்கு என்னாச்சு? நல்லா இருக்கால?
டாக்டர், உங்களை தானே கேட்கிறேன், அனிதாக்கு என்னாச்சு?
நான் சொல்ல போற விஷயத்த தாங்குற அளவுக்கு முதல்ல உங்க மனசை தைரியமா வச்சுக்கோங்க.
என்ன
என்ன டாக்டர் சொல்றீங்க? என்ன ஆச்சு என் பொண்ணு அனிதாவுக்கு? எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு மறைக்காம உண்மையை சொல்லுங்க.
ப்ளீஸ் டாக்டர், எங்க பொண்ணுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
மேடம், உங்க பொண்ணுக்கு கேன்சர் இருக்கு. அந்த கேன்சர் இப்போ தேர்ட் ஸ்டேஜில் இருக்கு. அதனால தான் அவங்க மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, எப்படியாவது என் பொண்ணை காப்பாத்தி கொடுங்க. இங்க ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்னா நீங்க அப்ராட் போகணும்னாலும் சொல்லுங்க, நான் ஏற்பாடு பண்றேன்.
டாக்டர், எல்லாத்துக்கும் ட்ரீட்மெண்ட் இருக்குல்ல, அவ வாழ வேண்டிய வயசுல இருக்கிற பொண்ணு. ப்ளீஸ் டாக்டர், உங்களை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்டுக்கிறேன், எப்படியாவது எங்க பொண்ணை காப்பாத்துங்க.
சார் சாரி சார், உங்கள் ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது. ஆனால் என்ன ஃபேக்ட் இருக்கோ அதை நான் உங்ககிட்ட ஓப்பனாக சொல்லிட்டேன். அவங்க அதிகபட்சமாக உயிரோடு இருக்கிறதே 3 அல்லது 4 மாதம் மட்டும்தான். அதனால அது வரைக்கும் அவங்கள எவ்வளோ சந்தோஷமாக வச்சுருக்க முடியுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுருக்க பாருங்க.